நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்து மதத்தை அழிப்பதற்காக தரப்பட்டதா ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அறிக்கை? கொதிக்கும் பாஜக. அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குது, பாஜக என்ன சொல்லுது? உண்மையாகவே வந்து இந்த அறிக்கையை பள்ளிகளில் நடைமுறைப்படுத்தினால் இந்து மதம் அழிவுக்கு வருமா, இல்ல பெரும்பான்மை சமூகத்தை ஒடுக்குவதற்காக தரப்பட்டிருக்கிறதா இந்த அறிக்கை? எச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாரு, அறிக்கை என்ன சொல்லுது, எல்லாவற்றையும் விரிவா பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல எச் ராஜா அவர்கள் எதற்கு எதற்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறார் அப்படின்றத பார்த்துட்டு பிறகு ஒட்டுமொத்த அறிக்கையில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை நம்ம பார்க்கலாமா? முதல்ல எச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இனி பள்ளிகள்ல யாரா இருந்தாலும் சரி திலகம் வைத்துக் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்றார். தென் மாவட்டங்கள்ல சாதி அடையாளத்தை குறிப்பிடக்கூடிய பொட்டு வச்சுக்கிட்டு வராங்களாம் பல வண்ணத்துல, அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு சந்துரு அவர்கள் வந்து வகைப்படுத்தி நெத்தியில சாதியை வெளிப்படுத்தக்கூடிய பொட்டுக்கள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லாம மொட்டையாகவே வந்து இனி யாரும் பள்ளிக்கு வர்றவங்க திலகம் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இருக்கின்றார். இது கிறித்துவத்தினுடைய மத வெறி காரணமாக இப்படி ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்குது. எங்க பொட்டு வச்சுட்டு வரதுனாலயா வந்து பாத்தீங்கன்னா சாதி வெளிப்படுகுது, அதனாலயா சாதி வெறி உண்டாகுது. அதாவது பொட்டுக்கல்ல கூட பல வகை இருக்குன்னா, நான் ஒரு பொட்டு வச்சிருக்கேன், அவங்க ஒரு பொட்டு வச்சிருக்காங்க. அதுலயும் சந்துரு அவர்களை பொறுத்த வரைக்கும் மத அடையாளங்கள் நெத்தியில் இருக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? மத அடையாளங்கள் நெத்தியில வைக்கிறவன் யாரு? இந்து மதத்துல இருக்கிறவன் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது இந்து மதத்துக்கு எதிராக தானே இருக்குது இந்த அறிக்கை, என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இரண்டாவது, ஒரு பள்ளி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பள்ளி இருக்கின்ற இடத்துல பெரும்பான்மை சமூகமோ இல்ல ஆதிக்க மனப்பான்மை கொண்ட சமூகமோ இருந்தா அவங்கள ஹெட்மாஸ்டரா போடக்கூடாது, மாவட்ட கல்வி அலுவலரா போடக்கூடாது, வட்டார கல்வி அலுவலரா போடக்கூடாது. அதே மாதிரி பெரும்பான்மை சாதி இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சாதி கொண்ட ஆசிரியர்கள் அந்த பள்ளிக்கூடத்துல வேலை பார்த்தாங்கன்னா அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்குது. குறிப்பா வட மாவட்டங்கள்ல ஒரு சாதி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த சாதி தான் அதிகமா இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த சாதியிலிருந்து ஒருத்தரை வந்து மாவட்ட கல்வி அலுவலராகவோ இல்ல வட்டார கல்வி அலுவலராகவோ தலைமை ஆசிரியராகவோ அந்த இடத்துல போடக்கூடாதான். அந்த சாதியில பிறந்ததுக்காகவே அவனை ஹெட்மாஸ்டர் ஆக்கக்கூடாதா, DO ஆக்கக்கூடாதா, இஓ ஆக்கக்கூடாதா? அப்போ தகுதி இருந்தும் சாதியால புறக்கணிக்கணுமா? இப்படி ஒரு அறிக்கையா? தென் மாவட்டத்தில் ஒரு சாதி ஆதிக்கம் ஆதிக்கம் செலுத்துது, மேற்கு மாவட்டத்தில் ஒரு சாதி ஆதிக்கம் செலுத்துது, வட மாவட்டத்தில் ஒரு ஜாதி ஆதிக்கம் செலுத்துது, கிழக்கு மாவட்டமும் வட மாவட்டமும் ஒண்ணுதான், ஒரே சாதி தான் ஆதிக்கம் செலுத்துதுன்னு வச்சுங்களேன். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சாதி ஆதிக்கம் செலுத்துகின்ற போது அந்த சாதியில இருந்து யாரும் பள்ளிக்கூடத்துல ஹெட்மாஸ்டர் வரக்கூடாதுன்னா இந்த அறிக்கை யாருக்கு எதிராக இருக்குது?
இப்போ தமிழகம் முழுவதுமே வந்து பட்டியலின சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. ஒவ்வொரு பெரும்பான்மை சமூகம் இருக்குன்னா அதுக்கு இணையாக தலித் சமூகம் இருக்கிறது. அப்போ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சார்ந்தவங்களை வேலைக்கே போடக்கூடாதா? என்ன சொல்லுது இந்த அறிக்கை? எப்படி நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம எச் ராஜா அவர்கள் கேள்வி கேட்கின்றார். இது சாதி அடக்குமுறை கிடையாது, பெரும்பான்மை சமூகத்தை ஒடுக்கிற மாதிரி இருக்கிறது. இந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ள கூடாது. பெரும்பான்மை சமூகத்துல பிறந்தான் என்பதற்காக இப்படி ஒரு தண்டனையா? அவனை வாத்தியாரா போடக்கூடாது. அப்படியே போட்டாலும் குறுகிய காலத்திலே வேற ஒரு பள்ளிக்கூடத்தை தூக்கி அடிச்சிடணும். ஒரே பள்ளிக்கூடத்துல நீண்ட நாளா இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய தண்டனை. இப்படி எல்லாம் கூடமா வந்து ஒரு அறிக்கையை தயாரிப்பாங்க அப்படின்னு எச் ராஜா அவர்கள் கேட்கிறாரு. ரெண்டாவது, பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதிமுறையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் மாறுதல ஒரு சரத்து இருக்கு. என்ன சரத்து இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தை சுற்றி அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய வாத்தியாரை தான் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியரா போடணும். அப்பதான் அவர் சரியான நேரத்துக்கு வருவாரு. அதோட போச்சுன்னா சரியான நேரத்துல முடிச்சிட்டு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போவாரு. அதனால பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய ஐந்து கிலோமீட்டருக்குள்ளாக இல்ல ஏழு கிலோமீட்டருக்குள்ளாக இருக்கிறவங்கள தான் வேலைக்கு போடணும். அந்த கலந்தாய்வு அப்படிதான் நடைபெற்று இடமாறுதலே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த அறிக்கையை பார்க்கின்ற போது வட மாவட்டத்துல ஒரு ஹெட்மாஸ்டர் வேலை பார்க்கணும்னா தென் மாவட்டத்திலிருந்து வரணும் பொழுது ஹெட்மாஸ்டர். இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்கலாமா அப்படின்னு தான் நம்முடைய எச் ராஜா அவருடைய கருத்தா இருக்கிறது. ரெண்டாவது, இந்த அறிக்கையில என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கும் பொழுது, முதல்ல பள்ளிகள்ல எந்த விதத்திலும் சரி சாதி பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கேயா சாதி பேர் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதி திராவிடர் நலப்பள்ளி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கள்ளர் சீர்திருத்த பள்ளி அப்படின்ற பள்ளிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்குது. இதெல்லாம் வந்து அந்தந்த சாதி நலத்துறையில இல்லாம ஒட்டுமொத்த இந்த சாதி அடிப்படையில் இருக்கக்கூடிய பள்ளிகள் அத்தனையும் பள்ளி கல்வித்துறையின் கீழே கொண்டு வந்துடணும். இதை குயிக்கா செஞ்சு முடிக்கணும். அதே மாதிரி பதிவேடுகள்ல ஜாதி இருக்கக்கூடாது. அதே மாதிரி நன்கொடை கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க பெயர்லயும் வந்து பாத்தீங்கன்னா சாதி இருக்கக்கூடாது. கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் தெரியாம தான் மெயின்டைன் பண்ணணும். கல்வி ஊக்கத்தொகை தரேன்னு வச்சுங்களேன், எஸ்சிகளுக்கு ஒரு கல்வி ஊக்கத்தொகை, எம்பிசிக்கு பிசிக்கு இப்படி தனித்தனியாக ஊக்கத்தொகை இருக்குன்னு வச்சுக்கலேன். இந்த ஊக்கத்தொகையானது பொதுவெளியில தராம ஹெட்மாஸ்டருடைய ரூம்ல கூட்டும் போய் தரணும் அப்படின்னு இந்த அறிக்கையானது சொல்லுது. இரண்டாவது, மாணவன் எந்த வாகனத்துல வரான்னு பார்க்கணும். அந்த வாகனத்துல சாதிய குறியீடு இருக்குதான்னு பார்க்கணும். சாதிய குறியீடு இருக்கக்கூடாது. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மாணவர் மன்றத்தை உருவாக்கணும். இந்த மாணவர் மன்றம் என்பது ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல ஐநூறு பேர் இருக்கான்னு வச்சுங்களேன். அந்த ஐநூறு பேர் இருக்கின்ற பள்ளிக்கூடத்துல மாணவர் மன்றத்தை உருவாக்கணும். அந்த மாணவ மன்றம் என்பது பாத்தீங்கன்னா சமூக நீதியை தூக்கி பிடிக்கக்கூடிய அனைவரையும் அதுல சேர்க்கணும்.
அதனை தாண்டி மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அறநெறி கதைகள் கொண்ட வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். அதே மாதிரி பள்ளியில புகார் பெட்டி வைக்கணும். அந்த புகார் பெட்டியில மாணவர் மனசு என்று சொல்லிவிட்டு மாணவர்கள் ஓப்பனா வந்து தன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை அதில் எழுதி போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி சமையல் செய்கின்ற சமையல் கூடம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒன்று இருந்தா போதும். அதிலிருந்தே எல்லாருக்கும் உணவு சமைக்கணும், எல்லாருக்கும் உணவு பரிமாறணும். அதே மாதிரி உணவு பரிமாறுவதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாடம் நடத்துகின்ற இடத்துல இருந்தாலும் சரி, சமூக நீதி கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து சொல்லணும். ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உணவு போடுகின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தணும். அதுவும் இல்லாம டிஆர்பி எழுதி வேலைக்கு வரான்னு வச்சுங்களேன், அவனுக்கு ஒரு பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி தொடர்பான ஒரு பேப்பர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆசிரியரை நியமிக்கின்ற பொழுது சமூக நீதி தொடர்பாக உன்னுடைய கருத்து என்ன, அந்த கருத்தை அறிந்து கொண்டு அதற்கு பிறகுதான் அவனை வேலையில சேர்க்கணும் அப்படின்னு வந்து இந்த அறிக்கை சொல்லியிருக்குது. அதாவது ஒருத்தன் வாத்தியார் வேலைக்கு சேருவான், அவனை கூப்பிட்டு ஏன்பா உனக்கு ஜாதி வெறி இருக்கா இல்லையா, எல்லாரையும் ஒன்னா தான் நீ வந்து பாவிக்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு தான் வேலையில சேர்க்கணுமா. வேலையில சேர்றவன் எவனா இருந்தாலும் சரி, எனக்கு ஜாதி வெறி உண்டு அப்படின்னு நான் சொல்லிட்டா சேருவான். ஜாதி வெறியே இருந்தா கூட அதை வெளியே காட்டிக்க மாட்டான் இல்லையா. அதோட மாணவர்களை வகுப்பறையில உட்கார வைக்கும் பொழுது அவன் பிடிச்ச இடத்துல போய் உட்காருவான் இல்லையா, அந்த மாதிரி உட்கார வைக்காம அகர வரிசை மூலமாக உட்கார வைக்கணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இருந்தாங்கன்னா அவங்கள முன் வரிசையில உட்கார வைக்கணும். அதோட இல்லாம புதுசா ஒருத்தன் பள்ளிக்கூடம் தொடங்குறான்னு வச்சுங்களேன், சாதியின் பெயரால் பள்ளிக்கூடம் தொடங்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதை அப்படியே நிராகரித்து விட வேண்டும். அதே மாதிரி பள்ளியில வந்து மறுவாய்வு மையம் இருக்கணும். அப்படி இல்லையா மறுவாய்வு மையத்துக்கு பள்ளியே வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களை அனுப்பி அவங்கள திருத்தணும். என்னய்யா மறுவாய்வு மையத்தை பத்தி பேசுதே இந்த அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நிறைய மாணவர்களும் வந்து இந்த அறிக்கை மூலமாக நமக்கு தெரிய வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, போதைப் பொருள் பயன்படுத்துறாங்களாம். அதனாலதான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வன்முறையில ஈடுபடுகின்றார்களாம். அதனால பள்ளியே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவர்களை சீர்திருத்தும் விதமாக மறுவாய்வு மையத்துல வந்து பாத்தீங்கன்னா அனுமதிக்கணுமா, அதுக்கான செலவே வந்து அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டுமா. அதோடு போச்சுன்னா ஜாதிய கயிறுகள், அதனை தாண்டி மோதிரங்கள், இவையெல்லாம் ஒருபோதும் வந்து அணிந்து வரக்கூடாது. அது அப்படி அணிந்து வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அதை பெற்றோரை கூப்பிட்டு எதற்காக இப்படி அணிந்து வந்தாங்க, இது உங்களுடைய அனுமதி பெற்று தான் அணிந்து வராங்களா, இப்படி அணிந்து வந்ததுனால பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கிடையாது, தொடர்ந்து இப்படி அணிந்து கொண்டு வந்தாங்கன்னா இந்த பள்ளியிலிருந்து டீச்சி கொடுத்துருவோம், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மோதிரம் கயிறு கட்டிக்கிட்டு வர்ற மாணவர்கள் பற்றி பெற்றோருக்கு தகவல் தெரிவித்து விட்டு அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, பள்ளிக்கூடமாக இருந்தா மாணவர் சங்க தேர்தல் நடத்தணுமா? கல்லூரியா இருந்தா கல்லூரி சங்க தேர்தல் நடத்தணுமா? அதுல எல்லா மாணவர்களும் வாக்களிக்க வேண்டுமா? ஏற்கனவே கல்லூரிகள்ல சேர்மன் தேர்தல் இருக்கிறது. அதன் காரணமாக எவ்வளவு அடிதடி நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். எந்த சாதிகாரன் வெற்றி பெறது என்று சொல்லிவிட்டு அந்தந்த சாதிகாரன் அந்தந்த சாதிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதி ரீதியாக ஒருங்கிணைகிறான். உங்க எல்லாருக்குமே தெரியும், கட்சி ரீதியாக ஒருங்கிணைகிறான். ஆனா சந்துரு அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பள்ளிக்கூடத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா மாணவர் சங்க தேர்தல் நடத்தணும் அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பரிந்துரைகள் இருக்குது. இந்த பரிந்துரையை குறுகிய காலத்துல நடைமுறைப்படுத்த வேண்டியது இருக்குது, நீண்ட காலத்துல நடைமுறைப்படுத்த வேண்டியது இருக்குது. இரண்டாவது, ஒவ்வொரு வகுப்பு தொடங்குகின்ற பொழுதும் சரி சமூக நீதி பற்றியான உறுதிமொழி, அதே மாதிரி நம்ம தமிழ்தாய் வாழ்த்து, நேஷனல் ஆந்தம் பாடுவதற்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதிக்கான உறுதிமொழி ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. சரி, இந்த அறிக்கையெல்லாம் ஓகே, எதற்காக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நாங்குநேரியில ஒரு மாணவனை வீடு புகுந்து வெட்டி போடுவாருங்க சக மாணவர்கள். அதுக்கு காரணம் சாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா உண்மையான காரணங்கள் என்ன என்பது பற்றி நமக்கு தெரியல. மாணவர்களுக்கு புரிதல் இருக்கலாம், புரிதல் இல்லாம போயிடலாம். இல்ல வர வழியில எவனா ஒருத்தன் சீண்டி விட்டுருப்பான், இல்ல குடும்ப பிரச்சனையா இருக்கும். ஏதோ ஒன்றை அடிப்படையாக வைத்து பேசிக்கொள்ளுகின்ற போது சாதிய பிரச்சனை தலை தூக்கியிருக்கும், அதன் காரணமாக வெட்டி விட்டுருப்பாங்க. எல்லாமே ஓகே தான். ஆனால் இந்த அறிக்கையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வைத்து பார்க்கின்ற போது இந்த அறிக்கையானது சாதி ஒழிக்கிற மாதிரி தெரியல. ஏதோ சில சமுதாயங்களை ஒடுக்கிறதுக்காக தயாரிக்கப்பட்ட அறிக்கை போல நமக்கு தெரியுது. இரண்டாவது, இந்த அறிக்கையில முழுக்க முழுக்க தலித்திய ஆதிக்கம் இருப்பது போல தெரியுது. அதாவது நம்முடைய ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சமூகம் நமக்கு தெரியல. அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பல தொலைக்காட்சியில விவாதத்தில் கலந்து கொண்டு பேசுகின்ற போது தலித்துகளுக்கு ஆதரவாக இருக்கும். தலித்துகள் குற்றமே செய்தா கூட அதுக்கு ஆதரவாக வாதாடுகின்றவராகத்தான் இருந்திருக்கிறாரு தொலைக்காட்சியில. ஒரு ஆணவ சாதிகாரன் வந்து தலித் மீது வன்முறை ஏவி விட்டு போலாம் அப்படின்னு நினைச்சா தலித்தானது அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. அவனுக்கு முந்திக்கிட்டு அவனுக்கு எப்படியாப்பட்ட பாடத்தை கற்பிக்க வேண்டுமோ அந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தலித்துகள் எந்த ஆயுதத்தை எடுத்தாலும் அது வன்முறையா இருக்கலாம், சமாதானமா இருக்கலாம், பேச்சுவார்த்தையா இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றவராகத்தான் இருக்கின்றார் சந்துரு. இரண்டாவது, இந்த திலகம் விஷயமாக இருந்தாலும், அதை பொட்டு பொட்டு விஷயமா இருந்தாலும் சரி, கயிறு விஷயமா இருந்தாலும் சரி, அதை தாண்டி பெரும்பான்மை சமூகமானது எந்த இடத்துல அதிகமா இருக்குதோ அந்த இடத்துல அவங்க வேலைக்கே வைக்கக்கூடாது என்று சொல்வதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவரு ஆதிக்க மனப்பான்மை கொண்டவர்களால பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, இல்ல இவனுங்க எப்படியெல்லாம் கருவறுக்கணுமோ அப்படியெல்லாம் திட்டம் போட்டு கருவறுப்போம், அவனுக்கு கடந்த காலத்துல நம்மளை என்ன பண்ணாங்க அப்படின்னு தவறான கருத்தியலை கொண்டு ஆதிக்க சாதிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி அறிக்கை மூலமாக என்று நினைச்சு வச்சாரான்னு தெரியல.
தகுதியின் அடிப்படையில வேலைக்கு தேர்வு செய்ய வேண்டுமா, இல்ல சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற இடஒதுக்கீட்டின் அடிப்படையில வேலைக்கு தேர்வு செய்ய வேண்டுமா, இல்ல இங்கெல்லாம் ஆதிக்க சாதிக்கிறாங்க, இங்க வாத்தியாரே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையை பயன்படுத்தி சில பேரை சாதியின் அடிப்படையில புறக்கணிக்கணுமா? எனக்கு தெரிந்து ஒரு தலித் சமூக மக்கள் உள்ளத்துல என்ன இருக்குமோ அது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வெளிப்பட்டிருப்பது போல தெரிகிறது இந்த அறிக்கை. இந்த அறிக்கை நூறு சதவீதம் நடுநிலையா இருக்குதுன்னு எவன் சொன்னாலும் சரி, அவன் நடுநிலை தவறானவன் அப்படின்னு ஈஸியா சொல்லிடலாம். இந்த அறிக்கை நடுநிலை தன்மை கிடையாது. இரண்டாவது, சாதி ஒழிப்புக்கு பயன்படுமா அப்படின்னு பார்க்கின்ற போது இது சாதி ஒழிப்புக்கு பயன்படுதோ இல்லையோ, இன்னொரு பிரச்சனையை கலப்பி விடுறது அப்படின்றது நல்ல தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஏன்னா பெரும்பான்மை சாதி இருந்தா அந்த இடத்துல அவனை வேலைக்கே போடக்கூடாதுன்னு சொல்லும் போது நாங்க எங்கேயா போறது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கும் போராடுவானா இல்லையா? சோ சாதி பிரச்சனையை அப்படியே திசை திருப்பி வேற ஒரு போராட்ட களத்துக்கு இந்த அறிக்கையானது இட்டு செல்கிறது. அதனால இந்த அறிக்கை என்பது முழுமையானது கிடையாது. எதை அமுல்படுத்த வேண்டுமோ அதை அமுல்படுத்தலாம். மாணவருக்கு ஜாதிய அடையாளம் இருக்கக்கூடாது, எண்ணத்துல கூட சாதி எண்ணம் இருக்கக்கூடாது. வளர்ந்து வருகின்ற சமுதாயம் சாதி இல்லாத சமுதாயமா இருக்கணும், ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயம் இருக்கணும். ஆனால் இந்த சந்துரு அறிக்கையானது வேறு மாதிரியான ஏற்ற தாழ்வுகளை கற்பிக்கிறது. அதனால இந்த அறிக்கையை முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும் எச் ராஜா அவர்கள் சொல்றாருங்கள, அது நியாயமான கருத்தாக எனக்கு படுகிறது. சோ நாம் படிக்கும் போதெல்லாம் சாதி மோதல்கள் இல்லை. ஆனா இன்னைக்கு சாதிய மோதல்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகரித்திருக்குது பள்ளியில அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லாம் திரைப்படங்கள் தான். திரைப்படத்துல இந்த மாதிரி சாதிய வன்மம் கொண்டவர்கள் பல பேர் படம் எடுப்பதனாலும் படத்துல நடிப்பதனாலும் வசனங்கள் வருவதனாலும் பிள்ளைகளும் கெட்டு போறாங்க. ஏன்னா திரைப்படத்தினால மதுவுக்கு அடிமையானாங்க, அதே மாதிரி சூதுக்கு அடிமையானாங்க. இளம் வயசு பிள்ளைகளும் பிஞ்சு மனதும் காதல் வயப்பட்டது. இப்படி சின்னஞ்சிறு வயதுல என்னவெல்லாம் தப்பு செய்யக்கூடாதோ அத்தனையும் திரைப்படங்கள்ல வந்த பிறகு அதெல்லாம் தப்பு இல்லை போல இருக்குடா அப்படின்னு எண்ணத்துல ஏற்றி திரைப்படத்தினால் கெட்டு போன விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதனால முதல்ல திரைப்படத்துறையை வந்து பாத்தீங்கன்னா சரிப்படுத்தணும். அதற்கு பிறகுதான் வந்து பள்ளிகளுக்கு வரணும். ஸோ ஒரு ஆசிரியன் சொல்வதை விட ஒரு நடிகன் சொல்வது ஒரு கோடி பேருக்கு போய் சேருது. அதனால திரைப்படத்துறை தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணமாக அமைகிறது. இன்னொன்று, சில சாதிய ஆதிக்கம் கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைய தவறான வழியில வளர்ப்பதனாலும் எந்த பிரச்சனை வருது, அது எந்த சாதியா இருந்தாலும் சரி. ஸோ இப்படி பெற்றோருக்கு ஆலோசனை வழங்கிவிட்டு பிறகு பிள்ளைகளுக்கு ஆலோசனை வழங்கினா நல்லா இருக்கும். சந்துரு அறிக்கை என்பது ஒருதலை பட்சமாக இருக்குது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.